ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஜீ தமிழில் Back 2 Back மூணு சீரியல்ஸ் எண்ட் ஆகுது. அதில் ஒரு ராங் லாங் ரன்னிங் சீரியலான நினைத்தாலே இனிக்கும் Climax லாஸ்ட் வீக்கே டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து இந்த வாரம் மௌனம் பேசியதே சீரியல் Climax இருக்குது அப்படின்றத ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். அதை தொடர்ந்து மற்றும் ஒரு சீரியல், எஸ், ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. One more long running serial of Zee Tamil, Maari serial. இந்த சீரியல் டுவெண்ட்டி டூவில் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப பிடிச்சி நானுமே பார்த்த ஒரு சீரியல். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மாரியா வந்து ஆஷிகா பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அபிதா மேம், பெரிய ஸ்டார் காஸ்ட்டோட போயிட்டு இருந்துச்சு. டெல்லி கணேஷ் சார் சொல்லிட்டு சீரியலுமே ரொம்ப சுவாரஸ்யமாக மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சடனாக வந்து வேறு வேறு ட்ராக்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் குளறுபடி பண்ணாலும் டிஆர்பி வைஸ் நல்ல ஒரு ரேட்டிங் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக மாரி சீசன் டூ மாதிரி நியூ ஹீரோ ஹீரோயினோட போயிட்டுருக்கு. தௌசண்ட் ப்ளஸ் எபிசோடோட, அதாவது தௌசண்ட் சிக்ஸ்டி ப்ளஸ் எபிசோட வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நிறைய முறை டைம் சேஞ்ச் ஆன ஒரு சீரியலும் கூட. சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்டில் ஒரு நல்ல டிஆர்பியை கொடுத்துட்டு இருந்தேன் மாரி சீரியல் கூடிய சீக்கிரம் எண்டாக போகுது. அதுவுமே நான் என்கொயரி பண்ண வரைக்கும் இந்த வாரமே வந்து சீரியலுடைய Climax வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுதாம். ஸோ இது வந்து நம்ம லிஸ்ட்லேயே இல்லை இல்லையா? பட் மாரி வந்து சூன் எண்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் இருந்தாலும் இந்த வீக்கே எண்ட் ஆக போகுது அப்படின்றது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஸோ இந்த வாரத்தோட மாரியும் மௌனம் பேசியதேவும் எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு ஸ்லாட்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ Prime Time இல் நிறையா டைம் சேஞ்சஸ்லாம் வர இருக்குது. அதாவது major time changes, because Thirumangalyam seven தேர்ட்டிக்கு லான்ச் பண்ணுறாங்க. வீரா சீரியல் டைம் சேஞ்ச் ஆக போகுது. ஆஃப்டர்நூன்லேயுமே ஒரு ஸ்லாட் ஃப்ரீயாக தான் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். Because Thursday or Friday, I think Friday இல்லைனா சாட்டர்டே வந்து சேனலே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க எந்தெந்த டைமிங்க்கு சீரியல் வந்து டைம் சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ மாரி சீரியல் மற்றும் ஒரு லாங் ரன்னிங் சீரியல் முடிவுக்கு வருது. யாரெல்லாம் இந்த சீரியலை ரொம்பவே மிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.